Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். தக் லைஃப் திரைப்படம், அதாவது இது வந்து Maniratnam எடுத்ததுலேயே பெஸ்ட் படமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இது பெஸ்ட் படம் இல்லை. அதே நேரத்துல வந்து இந்த நெகட்டிவிட்டி பரப்பக்கூடிய அந்த விமர்சகர்கள் யாரா விமர்சகர்கள்னு பார்த்தா சவுக்கு சங்கர் ரிவ்யூ பண்றாரு, சாட்டை துரைமுருகன் ரிவ்யூ பண்றாரு, கிஷோர் கே சாமி ரிவ்யூ பண்றாரு. இந்த மாதிரியான அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி ரிவ்யூவே சினிமா ரிவ்யூவே பண்ணாதவங்க எல்லாம் இந்த படத்துக்கு வந்து ரிவ்யூ பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து இந்தியன் டூவே இதுக்கு பரவாயில்லன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதாவது என்ன சொல்றது, வலிய வந்து நெகட்டிவிட்டி பரப்பணும், இதை எப்படியாவது காலி பண்ணணும்னு பண்றது தானே தவிர ஒரு டீசென்டான படம். இது வந்து not a greatest movie in the world, அது நம்ம ஒத்துக்கலாம். பட் ஆனா இவங்க நெகட்டிவா விமர்சனம் பண்ற அளவுக்கு மோசமான படம் கிடையாது. அதாவது இப்ப நம்மளை பாருங்க எப்படி ஒரு ஒரு பேக் ஃபுட்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க பாருங்க, ஏங்க இது அவ்வளவு மோசமான படம்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற லெவலுக்கு நம்மளை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அந்த மாதிரியான ஆஹ் தொடர்ச்சியான தாக்குதல்கள் அப்படி பண்ணி. பட் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர் ஒரு அரசியல் விமர்சகர், அவர் ஒரு ரிவ்யூ போட்டிருக்காரு ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு ட்விட்டர்ல. அவர் என்ன எக்ஸாம்பிளோட சொல்றாருன்னா, தொடரும் தொடரும் அப்படின்னு ஒரு படம் மலையாளத்துல மோகன்லால் நடிச்சது வந்து ஒரு ஒண்ணு ஒன்றரை மாசம் அவ்வளவுதான் இருக்கும். இப்ப அது இதுல வந்திருக்கு ஜியோ ஹாட் ஸ்டார்ல. அவர் வந்து அந்த படத்தை தியேட்டர்ல பார்த்திருக்காரு. அவர் வந்து மலையாளி, என்ன அவர் தியேட்டர்ல பார்த்திருக்காரு. முதல் நாற்பத்தஞ்சு நிமிஷம் படத்துல உட்காரவே முடியல, என்னன்னே எனக்கு புரியல, எதை நோக்கி கதை போகுதுன்னு. அதுக்கப்புறம் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்கும், அந்த படம் பெரிய வசூல் பண்ணிச்சு. அந்த மாதிரி எந்த விதமான போரும் இதுல தக் லைஃப்ல கிடையாது. எடுத்துக்கிட்ட கதைக்கு கரெக்டா பண்ணியிருக்காங்க. ஆஹ் இவ்வளவு வெறுப்பு காமிக்க வேண்டிய அவசியம், இது வந்து ஒரு அஜெண்டாவோட பண்றாங்க, ட்விட்டர்ல வந்து பணம் கூட கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்கன்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. நேற்று என் பிரதர் பார்த்துட்டு, நேற்று நைட்டு கூப்பிட்டாரு, நேற்று ஈவினிங் ஷோ பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, படம் ஆஹ் எந்த விதத்திலையுமே எடுத்த கதைக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் போல கரெக்டா பண்ணியிருக்காங்க. ஏன்னா மூணு மணி நேரங்கிறத ரெண்டரை மணி நேரமா இன்னும் கொஞ்சம் அந்த இன்னும் கிறிஸ்பா பண்ணிட்டு ரெண்டு பாட்டு, அந்த முத்தமழை பாட்டையும் விண்வெளி நாயகா பாட்டையும் படத்துல உள்ள ஃபுல்லா கொண்டு வந்திருந்தா இந்த படத்தை படத்தோட ரிசல்ட்டே வேற. பட் இவங்கெல்லாம் சொல்ற அளவுக்கு இது வந்து இவங்க வந்து தேவையில்லாமல் நெகட்டிவிட்டி பரப்புறாங்க, சோசியல் மீடியா ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்கா மாறுது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அப்புறம் போகன் சங்கர்னு ஒரு ரைட்டர், அவர் என்ன எழுதியிருந்தாருன்னா, குணா படம் வெளிவந்த போதும் கடுமையான நெகட்டிவ் ரிவ்யூ, அது எப்படி ஒரு ஹீரோ வந்து ஒரு ப்ராஸ்டியூட் ப்ராஸ்டியூட்டோட பையன் அப்படின்னு அவரோட அம்மாவை காமிக்கலாம் அப்படின்லாம் நெகட்டிவ் ரிவ்யூ அந்த காலத்துல வந்தது. இன்னைக்கு பார்த்தா அது ஒரு கல்ட்டு படம். நான் அன்னைக்கே அதை திரும்ப திரும்ப பார்த்தேன். இப்ப என்னடான்னா எல்லாரும் திருப்பி திருப்பி குணா படத்தை பாக்குறாங்க, கண்மணி அன்போடு அப்படின்னு பாட்டை பாடுறாங்க. அன்னைக்கு அது பயங்கரமா அட்டாக் பண்ணாங்க.
kamal படங்களுக்கு எதிரான பிரச்சாரம் வந்து ஏதோ இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நடக்கல, அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடக்கல, அதுக்கு முன்னாடியில இருந்தே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு அவரு. அதாவது இவங்க என்னன்னா இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் பிரச்சாரங்கிறது குணாக்கே இருந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆஹ் ரசிகர்கள் போலவே, அதாவது ரசிகர்கள் வந்து Maniratnam த்தோட படம் அப்படிங்கிறதுனால Maniratnam த்துடைய அரசியல் நிலைப்பாடு இருக்குல்ல, ரோஜால இருந்து அவருக்கு ஒரு எதிரிகள் வந்துட்டாங்க, அவர் அட்டாக் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க. ரசிகர்கள் போலவே கடும் விமர்சகர்களும் நட்சத்திரங்களை பின்தொடர்ந்து வருவார்கள். தக் லைஃபுக்கான விமர்சனங்கள் சினிமா எனும் கலைக்கு புறத்தான காரணங்களால் உருவாக்கப்படுகிறவை என்றால் நாம் அதை புறந்தள்ள வேண்டும். இது வந்து சினிமாவுக்கு மட்டுமே நோக்கமா இது விமர்சனம் பண்ணப்படல. கமலுடைய அரசியல், Maniratnam த்துடைய அவர் எந்த பின்னணியிலிருந்து வராரு, இதெல்லாம் வச்சுதான் இந்த விமர்சனம் பண்றாங்க, இதை நம்ம புறந்தள்ளணும் அப்படின்னு இருக்காரு. தனிப்பட்ட முறையில் kamal தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்க கூடாது என்று நான் நினைக்கிறேன். அவ்வாறு வந்த பிறகு அவருடைய முகப்பொலிவு, மனத்தெளிவு, வாக்கு கூர்மை எல்லாமே குறைந்து விட்டதாக எனக்கு தோன்றுகிறது. அவர் என்ன சொல்றாரு, kamal வந்து இந்த பாலிடிக்ஸ் ஓட்டு ஓட்டு அரசியலுக்கு வந்திருக்க வேண்டாம், அது வந்ததுக்கு பிறகுதான் எதிர்ப்பு அதிகமா இருக்கு. அவர் திமுக சார்பா ராஜ்யசபாக்கு போறாருங்கிறதுனாலயே கூடுதல் எதிர்ப்பு அவர் மேல வந்திருக்கு. ஆஹ் ஏன்னா அவருடைய முகப்பொலிவு கம்மியா இருக்கு, மனத்தெளிவு கம்மியா இருக்கு, வாக்கு கூர்மை குறைந்திருக்கு அப்படின்னு இவர் தன்னுடைய அப்சர்வேஷனை கொடுக்குறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு அப்சர்வேஷனை கொடுக்குறாங்க. ஓவராலா பார்க்கும் பொழுது ஆஹ் தக் லைஃப் வந்து இந்த அளவு நெகட்டிவ் ரிவ்யூ வர வேண்டிய மோசமான படம் கிடையாது அப்படிங்கிறத தான் எல்லாருமே சொல்றாங்க. அதை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். இன்னும் பெட்டரா பண்ணியிருக்கலாமா? பெட்டரா பண்ணியிருக்கலாம், இன்னும் கிறிஸ்பா பண்ணியிருக்கலாம், பாட்டெல்லாம் படத்துல கொண்டு வந்திருக்கலாம். பாட்டு வைக்காததுக்கு Maniratnam சொல்ற காரணம் என்னன்னா, இப்பெல்லாம் யாருக்கும் அட்டென்ஷன் ஸ்பேனே கிடையாது, ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கூட கவனிக்க மாட்டேங்கிறாங்க ஆஹ் அப்படின்னு அவர் ஒரு காரணம் சொல்றாரு. அந்த காலம் அது ஒரு நியாயமான காலா தான் படுது. பட் ஓவராலா இந்த படத்தை பொறுத்தவரை பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அது இல்லைங்கிற ஒரு ஏமாற்றம் எல்லாருக்குமே இருக்கிறத நம்ம தவிர்க்க முடியாது. அந்த முத்தமழை சாங்கும் விண்வெளி நாயகாவும் இருந்திருந்தால் இன்னும் பெட்டரா அமைஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பா ரெண்டரை மணி நேரத்துல படத்தை முடிச்சிருந்தால் ஆஹ் இன்னும் பெட்டரா வந்திருக்கும். ஆனா இப்பயுமே இது வந்து ஒரு டீசென்ட் வாட்ச், எடுத்த கதையை கரெக்டா கொண்டு வந்து பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். தக் லைஃபை பொறுத்தவரைய வணிக ரீதியா இது வந்து எப்படிப்பட்ட படம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜ்கமல் நிறுவனம் வந்து one fifty crore first based first copy பேசிஸ்ல தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. நூத்தம்பது கோடிக்கு எடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு கோடிக்கு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில வந்து ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபா அவங்களுக்கு ப்ராஃபிட் தான். படம் ரிலீஸுக்கு முன்னாடி டேபிள் ப்ராஃபிட் இல்லாம ராஜ்கமல் படம் பண்ண மாட்டாங்க. டேபிள் ப்ராஃபிட் வரலன்னா அந்த படத்தை நிப்பாட்டிடுவாங்க, ஸ்டார்ட்டே பண்ண மாட்டாங்க. அதுக்கு நமக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. நான் தனிப்பட்ட முறையில அதை நம்ம அதை அது வேற ஒரு சமயத்துல அதை பார்ப்போம். இதை பொறுத்தவரைய டேபிள் ப்ராஃபிட்டோட ஆரம்பிச்ச படம் இது. டிஜிட்டல் இது டிஜிட்டல் சேட்டலைட் ரெண்டுமே, டிஜிட்டல் சேட்டலைட்டு மற்ற மற்ற ரைட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, audio rights, Hindi dubbing rights, Telugu rights, இந்த மாதிரி அதுல வந்து மிகப்பெரிய ஒரு ரெவென்யூ வந்திருக்கு. பிளஸ் வந்து இப்ப தேட்ரிக்கல் தேட்ரிக்கலா என்ன வந்திருக்கோ, what ever வந்திருக்கோ அது வந்து ப்ராஃபிட் தான். ஏன்னா இதை யாருக்குமே ஒரு பைசாக்கு கூட விற்கல. தேட்ரிக்கலா சொந்தமா உலகமெங்கும் சொந்தமா ரிலீஸ் பண்ணியிருக்காரு கமல். ராஜ்கமலே சொந்தமா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ரெட் ஜெயண்ட் வந்து டென் பர்சன்ட் கமிஷன் எடுத்துட்டு என்ன வசூல் தொகையோ அதை வந்து ராஜ்கமலுக்கு கொடுப்பாங்க. தெலுங்குலையும் அப்படிதான், ஹிந்திலையும் அப்படிதான், வேர்ல்டு வைடுமே அப்படிதான் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால இந்த படத்தினால யாருக்கும் நட்டம் வராது. வரக்கூடிய லாபத்துல வேணா கம்மி ஆகலாம், வசூல் கம்மியா இருக்கும் பட்சத்துல. ஸோ ரெண்டு நாளைக்கு ஐம்பது ஐம்பது கோடி பிளஸ் தான் வந்திருக்கு. வசூல் ரீதியா கம்மியா தான் இருக்குங்கிற உண்மை, அதுதான் உண்மை. பட் what ever comes, இது வந்து போனஸ் தான். அதனால வணிக ரீதியாக இந்த படம் ஒரு வெற்றி படம் தான். கமலஹாசனை பொறுத்தவரைய அவர் வந்து தொடர்ந்து எல்லா படங்களுமே வெற்றி படங்களா மட்டுமே கொடுத்து தோல்வியே பார்க்காம வந்தவர் கிடையாது. அவர் எல்லாத்தையும் பார்த்தவர். அதாவது மாபெரும் வெற்றி, அவர் ஏக் துஜே கேலியே மாதிரி ஒரு இந்தியாலேயே மாபெரும் வெற்றியையும் பார்த்தவர், மிகப்பெரிய தோல்வியையும் பார்த்தவர். அதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு இன்னைக்கு அறுபத்தஞ்சு வருஷமா நிக்கிறாருன்னா அவருடைய வெரைட்டி, அவர் வந்து ஒரு படம் சரியா போலன்னா அடுத்த படத்துல அவரால் பண்ண முடியும். அந்த வெரைட்டி அவர் பல முறை அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒரு அபூர்வ சகோதரர்கள் காலகட்டத்தில் ஆரம்பிச்சு நம்ம அவருடைய முத படம் சொந்த படம் ராஜபார்வையே ஒரு தோல்வி படம் தான், வசூ வணிக ரீதியா ஒரு தோல்வி படம் தான். ஸோ அந்த மாதிரி பல மேடு பள்ளங்களை தாண்டி தான் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இருக்காரு. ஸோ அடுத்த படம் அது அது வந்து ராஜ்கமல் அடுத்தாப்புல ரெண்டு படம் பண்றாங்க. ஒரு படம் வந்து Kamalhaasan next set in the wild, சத்தியமங்கலத்துல கதை நடக்குது, அந்த படப்பிடிப்பு நடக்கும்னு சொல்றாங்க. அது வந்து Anbariv படம், Anbariv டைரக்ட் பண்ணக்கூடிய படம். அதாவது ஸ்டண்ட் மாஸ்டரா இருந்து அவங்க வந்து டைரக்டரா மாற போறாங்க. இது வந்து குயிக்கா எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஒரு அறுபது நாள்ல எடுத்து முடிக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும். சத்தியமங்கலம் காடுகள்ல எடுக்கிறாங்க. Kamal portraying action packed character who shares a deep connection with nature அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இந்த இதுக்கு இதுக்கு உதாரணமாக இங்கிலீஷ் படம்லாம் இருக்கு, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். சிசுன்னு ஒரு படம் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜான்விக் மாதிரியான கம்ப்ளீட் ஆக்ஷன் இதுவா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுல திருப்பி அடிப்பார், திருப்பி இறங்கி ஒரு ஒரு பெரிய சக்சஸோட வருவாரு. அப்புறம் அருண்குமார், அந்த வீர தீர சூரா படம் எடுத்த சு அருண்குமார், அவரை வச்சு ராஜ்கமல் அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறதாகவும் இமீடியட்டா படம் ஆரம்பிக்க போறதாகவும் ஒரு தகவல் வலைப்பேச்சில சொன்னாங்க. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது யார நடிகர்கள்னு தெரியல. அது வந்து கமல் சார் நடிக்கல, அது வந்து ப்ரொடியூசரா அவர் பண்ணக்கூடிய ஒரு படமா இருக்கும். ஸோ அவர் மீண்டும் ஈஸியா வந்து ஜெயிச்சு நிற்பார். இது மாதிரி நம்ம பல முறை பார்த்துருக்கோம். இந்த முறை அதாவது இது வந்து ப்ரொமோஷன்லாம் இவ்வளவு தூரம் பண்ண வேண்டாம். நம்பர் ஒன், கரெக்டா ஒரு ஆடியோ லான்ச்சை மட்டும் பண்ணிட்டு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தாம அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணி கொண்டு வந்து சேர்த்து பெரிய ஒரு வெற்றி படமா திருப்பி கொடுக்கணும். ஆஹ் அது நிச்சயம் கொடுப்பார். ஏன்னா இந்த முறை எப்போ ஒவ்வொரு முறையும் அவர் கார்னர் செய்யப்பட்ட பொழுது ஆஹ் திரும்பி வந்து அடிச்சு ஜெயிச்சுதான் அவருக்கு வழக்கம். இந்த முறையும் ஜெயிப்பார்.